திருக்குறள் அதிகாரம் பதிமூன்று. அடக்கம் உடைமை. திருக்குறளும் சனாதன தர்மமும் ஒன்றுதான் என்பதை உரிய ஆதாரத்துடன் நிரூபிக்கும் பதிவு. திருக்குறள் நூற்று இருபத்து ஒன்று. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். விளக்கம்: ஒருவனுடைய அடக்கம், அதாவது புலனடக்கம் மற்றும் பணிவு, அவனை தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும். ஆனால் அடக்கமில்லாத அகந்தை கலந்த வாழ்வு அவனை மீள முடியாத நரக இருளில் தள்ளிவிடும். மகாபாரதம் உத்யோக பருவம் முப்பத்து மூன்று புள்ளி எழுபத்தி இரண்டு. தம பிரகாசதே லோகே தம புண்ணியம் விவர்த்தயேத் தமேன பாபம் பிரணுதி தமஸ்தஸ்மாத் பிரசஸ்யதே. விளக்கம்: அடக்கம், அதாவது தம, ஒருவனை உலகிற்கு ஒளி பெற செய்கிறது. அது புண்ணியத்தை வளர்க்கிறது, பாவத்தை அழிக்கிறது. எனவே அடக்கமே ஒரு மனிதனின் உயர்விற்கு அடிப்படையான அறமாக புகழப்படுகிறது. மனுஸ்மிருதி இரண்டு புள்ளி நூற்று இருபத்து ஒன்று. அபிவாதனசீலஸ்ய நித்யம் விருத்தோபசேவினாக சத்வாரி தஸ்ய வர்தந்தே ஆயுர்வித்யா யசோபலம். விளக்கம்: எவனொருவன் பணிவுடையவனாகவும், அதாவது அடக்கத்துடனும் பெரியோர்களை வணங்குபவனாகவும் இருக்கிறானோ, அவனுக்கு ஆயுள், கல்வி, புகழ், பலம் ஆகிய நான்கும் தானாகவே வளரும். அடக்கமே ஒரு மனிதனை மேன்மைப்படுத்தும் என்கிறது ஸ்மிருதி. ஒப்பீடு: திருக்குறள் மற்றும் சனாதன தர்மம். வள்ளுவர் இக்குறளில் சனாதன தர்மத்தின் தமம் எனப்படும் இந்திரிய அடக்கத்தை வலியுறுத்துகிறார். சனாதன தர்மத்தில் தேவத்துவம், அதாவது தெய்வ நிலை என்பது புலன்களை வென்றவர்களுக்கே உரியது. வள்ளுவர் அமரருள் உய்க்கும் என்று குறிப்பிடுவது சனாதன தர்மம் கூறும் ஸ்வர்க்கம் அல்லது மோட்ச நிலையை சுட்டிக்காட்டுகிறது. அதே சமயம் ஆரிருள் என்பது அசுரத்தன்மை மற்றும் நரக நிலையை குறிக்கும். அடக்கமே அமரத்தன்மைக்கும் அடங்காமையே விநாசத்திற்கும் வழிவகுக்கும் என்ற உபநிடத கருத்துகளை வள்ளுவர் இந்த முதல் குறளிலேயே விதைக்கிறார்.
திருக்குறள் நூற்று இருபத்திரண்டு. காக்கப் பொருளாக அடக்கத்தை ஆக்கம் அதனின்னூங்கு இல்லை உயிர்க்கு. விளக்கம்: அடக்கம் என்பதை ஒரு பெரிய செல்வமாக போற்றி காக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு அந்த அடக்கத்தை விட மேலான செல்வம், அதாவது ஆக்கம், வேறொன்றும் இல்லை. மகாபாரதம் சாந்தி பர்வம் நூற்றி அறுபது புள்ளி பத்து. ந தமஸ்ய சமம் கிஞ்சித் தர்மலோக மிஹோச்யதே தமசா நைஷ்டிகீம் சித்திம் கச்சந்தி புருஷாக விபோ. விளக்கம்: அடக்கத்திற்கு சமமான தர்மம் இந்த உலகிலும் மேலுலகிலும் வேறொன்றுமில்லை. அடக்கத்தின் மூலமே ஒருவன் உயர்ந்த சித்திகளை, அதாவது ஃபைனல் சக்சஸ் ஐ அடைகிறான் என்று பீஷ்மர் தர்மருக்கு உபதேசிக்கிறார்.
மனுஸ்மிருதி இரண்டு தொன்னூற்றி இரண்டு. ஏகாதச இந்திரியாண்யேவ யானி பூர்வம் மனீஷிபிஹி தான்யேவ தமயேத் பூர்வம் ததஹ சித்திம் அதிலபேத். விளக்கம்: ஒருவன் முதலில் தன் பதினோரு இந்திரியங்களையும், அதாவது புலன்களையும் அடக்க வேண்டும். அப்படிப்பட்ட அடக்கமே அவனது உண்மையான சொத்தாகும். அதன் பின்னரே அவன் மற்ற வெற்றிகளை அடைய முடியும். ஒப்பீடு: திருக்குறள் மற்றும் சனாதன தர்மம். சனாதன தர்மத்தில் அர்த்தம் என்பது வெறும் பணத்தை மட்டும் குறிப்பதல்ல. ஒருவனின் ஆத்ம பலமும் ஒரு செல்வமே. வள்ளுவர் அடக்கத்தை ஒரு பொருளாக, அதாவது ட்ரெஷர் பாவிக்கச் சொல்வது சனாதன தர்மம் கூறும் சதாச்சாரம் மற்றும் இந்திரிய நிக்கிரகம் ஆகியவை அழியாத செல்வங்கள் என்ற தத்துவத்தின் அடிப்படையாகும். புறத்திலிருக்கும் செல்வம் ஒரு முறை அழியும். ஆனால் அகத்திலிருக்கும் அடக்கம் ஏழு பிறவிக்கும் துணை வரும் என்பது சனாதன நீதி.
திருக்குறள் நூற்றி இருபத்து மூன்று. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். விளக்கம்: எது நன்மை தரும் அறிவு என்பதை அறிந்து அதற்கேற்ப தன் நெறியில் நின்று, அதாவது தர்ம வழியில் அடக்கத்துடன் வாழ்பவனின் வாழ்க்கையானது சான்றோர்களால் மதிக்கப்படும் ஒரு சிறந்த சிறப்பினை, அதாவது மேன்மையை அவனுக்குத் தரும். மகாபாரதம் உத்தியோக பருவம் முப்பத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி இரண்டு. யஸ்ய கிருத்யம் ந விக்னந்தி சீதமுஷ்ணம் பயம் ரதிஹி சம்ருத்தி ரசம்ருத்திர்வா சவை பண்டித உச்யதே. விளக்கம்: எவன் ஒருவன் குளிர், வெப்பம், பயம், இன்பம், செல்வம் அல்லது வறுமை ஆகிய எதனாலும் பாதிக்கப்படாமல் தன் கடமையிலும் அடக்கத்திலும் நிலைத்து நிற்கிறானோ, அவனே அறிஞன் அல்லது பண்டிதன் எனப்படுகிறான். இத்தகைய ஒழுக்கமே அவனுக்கு பெரும் புகழைத் தரும் என்கிறது பாரதம். மனுஸ்மிருதி இரண்டு புள்ளி நூற்று ஐம்பத்து ஒன்பது நூற்று அறுபது. அஹிம்சையைவ பூதானாம் காரியம் ஸ்ரேயோனுசாசனம் வாக்சைவ மதுரா ஸ்லக்ஷ்ணா பிரயோஜ்யா தர்மமிச்சதா. விளக்கம்: தர்மத்தை விரும்புபவன் எப்போதும் இனிமையான சொற்களையும் அடக்கமான நடத்தையையும் கொண்டிருக்க வேண்டும். அறிவுள்ளவன் எவனுக்கும் தீங்கு தராத மென்மையான போக்கை கடைபிடிக்க வேண்டும். அதுவே அவனுக்கு சமூகத்தில் பெரும் மதிப்பை பெற்றுத்தரும். இன்றைய குறள்.
திருக்குறள் நூற்றி இருபத்தி நான்கு. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. விளக்கம்: தனக்குரிய தார்மீக நிலையிலிருந்து ஸ்வதர்மம் மாறாமல் அடக்கத்துடன் வாழ்பவனுடைய உயர்வானது மலையின் அளவை விடவும் மிகப் பெரியதாக மதிக்கப்படும். மகாபாரதம் சாந்தி பர்வம் நூற்றி அறுபது புள்ளி பதினெட்டு. யஸ்து தன்ன விக்ருத்யேத மானாவமானயோஹோ சதா ச மகாத்மா மதோ லோகே தஸ்ய ஜன்ம விசிஷ்யதே.
விளக்கம்: மானம், அவமானம் ஆகிய இரண்டிலும் மனநிலை மாறாமல் தன்னிலையில் நிலைத்து நிற்கும் மகாத்மா இவ்வுலகில் உயர்ந்தவராக கருதப்படுகிறார். அவனது பிறப்பு மற்றவர்களை விட சிறந்தது. அவனது பெருமை விவரிக்க முடியாதது என்கிறது பாரதம். மூன்று. மனுஸ்மிருதி இரண்டு நூற்றி அறுபத்தி இரண்டு. சன்மானாத் பிராமணோ நித்யம் உத்விஜேத விஷாதிவ அமிர்தஸ்யவ சாகாங்ஷேத அவமானஸ்ய சர்வதா. விளக்கம்: ஒரு தர்மவாதி, பிராமணன் அல்லது சான்றோன் புகழைக் கண்டு விஷத்தைக் கண்டது போல அஞ்ச வேண்டும். ஆனால் அவமானத்தை அல்லது தாழ்ந்த நிலையைக் கண்டு அமிர்தம் போல கருத வேண்டும். இத்தகைய அடக்கமும் மன உறுதியும் கொண்டவன் உலகை விட உயர்ந்தவனாகிறான். ஒப்பீடு: திருக்குறள் மற்றும் சனாதன தர்மம். வள்ளுவர் இக்குறளில் சனாதன தர்மத்தின் ஸ்வதர்மம் மற்றும் சத்துவ குணத்தின் சிறப்பை விளக்குகிறார். சனாதன தர்மத்தில் ஒருவன் தன் நிலையிலிருந்து ஆசிரம தர்மம் மற்றும் வர்ண தர்மம் பிறழாமல் இருப்பதே மிகப்பெரிய தவம் என்று சொல்லப்படுகிறது. வள்ளுவர் மலையை உவமையாக கையாள்வது அசைக்க முடியாத மனவலிமையை குறிக்கவே. ஒரு பெரிய மலை கண்ணுக்கு தெரியும். ஆனால் ஒரு சான்றோனின் நிலையின் திரியாத அடக்கம் ஆத்மார்த்தமானது. அது புறக்கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் அதன் தார்மீக மதிப்பு இமயமலையை விடவும் பெரியது என்பது சனாதன நீதியுடன் முழுமையாக பொருந்துகிறது.
திருக்குறள் நூற்று இருபத்தி ஐந்து. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. விளக்கம்: பணிவாக நடப்பது என்பது எல்லார்க்குமே நன்மை பயக்கும் ஒரு சிறந்த பண்பாகும். அதிலும் குறிப்பாக செல்வம் படைத்தவர்களிடம் இந்த பணிவு இருக்குமானால் அது அவர்களுக்கு மற்றுமொரு சிறந்த செல்வமாகவே அமையும். மகாபாரதம் சாந்தி பர்வம் நூற்று அறுபது புள்ளி பதினைந்து. ஆகிஞ்சன்யே ஹி சத்யஸ்தே சதா தமசி திஷ்டதி சம்பத்தௌ ச விபத்தௌ ச ச வை தார்மிகஹ உச்யதே. விளக்கம்: வறுமையிலும் அதே சமயம் செல்வத்திலும் யார் ஒருவன் சமநிலையுடன் பணிவுடனும் இருக்கிறானோ அவனே உண்மையான தர்மவான். செல்வம் வரும்போது செருக்கு அடையாமல் பணிந்து இருப்பதே ஒருவனது தார்மீக வலிமையைக் காட்டுகிறது. மனுஸ்மிருதி நான்கு நூற்று அறுபத்து மூன்று. நாஸ்தீக்யம் வேத நிந்தாம் ச தேவதானாம் ச குத்சனம் த்வேஷம் ச தம்பம் ச மானம் ச குரோதம் தைக்ஷண்யம் ச வர்ஜயேத். விளக்கம்: அகந்தை, மானம், வீண் பெருமை, தம்பம் மற்றும் பணிவற்ற தன்மை ஆகியவற்றை ஒருவன் எப்போதும் தவிர்க்க வேண்டும். செல்வம் அல்லது அதிகாரத்தினால் ஏற்படும் அகந்தையை விட்டு பணிவுடன் இருப்பதே மேலோர் பண்பு என்கிறது ஸ்மிருதி.
ஒப்பீடு: திருக்குறள் மற்றும் சனாதன தர்மம். வள்ளுவர் இக்குறளில் சனாதன தர்மத்தின் வினயம் எனும் பண்பை மிக அழகாக விளக்குகிறார். சனாதன தர்மத்தில் வித்யா ததாதி வினயம் என்பது போல செல்வம் பணிவை தரவேண்டும் என்பது எதிர்பார்ப்பு. பழங்கள் பழுத்த மரம் எப்படி தானாக கீழே குனிகிறதோ அதுபோல செல்வம் மிகுந்தவன் பணிவுடன் இருக்க வேண்டும். இதனை வள்ளுவர் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்று குறிப்பிடுகிறார். அதாவது ஒருவனிடம் இருக்கும் லௌகீக செல்வத்தை விட அவனது பணிவு, அடக்கம் எனும் ஆத்ம செல்வமே அவனை பூரணமானவனாக மாற்றுகிறது. இது சனாதன தர்மம் கூறும் சத்வகுணம் மேலோங்கிய நிலையாகும்.
திருக்குறள் நூற்றி இருபத்தி ஆறு. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையுள் ஏமாப்பு உடைத்து. விளக்கம்: ஆமையானது ஆபத்து வரும்போது தன் நான்கு கால்களையும் தலையையும் ஓட்டுக்குள் மறைத்துக் கொள்வது போல, ஒருவன் தன் ஒரு பிறவியில் ஐந்து புலன்களையும் அடக்கி வாழக் கற்றுக்கொண்டால் அந்த புண்ணியம் அவனுக்கு ஏழு பிறவிகளிலும் பாதுகாப்பாக அமையும். பகவத்கீதை ஸ்மிருதி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு. யதா சம்ஹரதே சாயம் கூர்மோங்கானீவ சர்வதஹ இந்திரியாணீந்திரியார்த்தேப்யஸ்த தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. விளக்கம்: ஒரு ஆமையானது தனது உறுப்புகளை எப்படி எல்லா பக்கங்களிலிருந்தும் இழுத்துக் கொள்கிறதோ, அவ்வாறே எவன் ஒருவன் தன் புலன்களை அவற்றிற்குரிய விஷயங்களிலிருந்து, அதாவது ஆசைகளிலிருந்து முழுமையாக இழுத்துக் கொள்கிறானோ, அவனுடைய அறிவு நிலை பெற்றது, ஸ்திதப்பிரக்ஞன் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். மகாபாரதம் சாந்தி பர்வம் நூற்று தொன்னூற்று நான்கு புள்ளி பதிமூன்று. இந்திரியாணி பிரமாதினி ஹரந்தி பிரசபம் மனஹ தாவ்ருத்ய கூர்மவத் யோகி சர்வகாமான் விவர்ஜயேத். விளக்கம்: அலைபாயும் புலன்கள் ஒருவனுடைய மனதை வலுக்கட்டாயமாக இழுத்துச் செல்லும். எனவே ஒரு யோகி ஆமையைப் போல தன் புலன்களை அடக்கி ஆசைகளை துறந்து தன்னுள் நிலை பெற வேண்டும் என்கிறது பாரதம். ஒப்பீடு: திருக்குறள் மற்றும் சனாதன தர்மம். வள்ளுவர் இக்குறளில் சனாதன தர்மத்தின் இந்திரிய நிக்கிரகம் மற்றும் யோக சாஸ்திர உண்மைகளை அப்படியே படம் பிடித்துக் காட்டுகிறார். குறிப்பாக பகவத்கீதையில் கிருஷ்ணர் பயன்படுத்திய அதே ஆமை கூர்மம் உவமையை வள்ளுவர் பயன்படுத்துவது கவனிக்கத்தக்கது.
சனாதன தர்மத்தின்படி ஐந்து புலன்களையும் அடக்குவது என்பது பிரத்யாகாரம் எனப்படும் யோக நிலையாகும். வள்ளுவர் எழுமையுள் ஏமாப்பு உடைத்து என்று கூறுவதன் மூலம் இந்த புலனடக்கத்தினால் ஏற்படும் சம்ஸ்காரங்கள், அதாவது பதிவுகள், ஆன்மாவோடு தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த பிறவிகளிலும் அந்த ஜீவனுக்கு பாதுகாப்பாகவும் நற்கதியடைய உதவியாகவும் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறார். இது சனாதன தர்மத்தின் மறுபிறப்பு மற்றும் கர்ம வினை தத்துவத்துடன் மிக நெருக்கமான தொடர்புடையது.
திருக்குறள் நூற்றி இருபத்தி ஏழு. யாகாவார் ஆயினும் நாகாக்கக் காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. விளக்கம்: ஒருவன் எதை அடக்கத் தவறினாலும் தன் நாவையாவது அடக்கிக் காக்க வேண்டும். அவ்வாறு காக்காவிட்டால் தவறான சொற்களை பேசி அதனால் வரும் துன்பத்திற்கு ஆளாகி வருந்த நேரிடும். மகாபாரதம் சாந்தி பர்வம் பதிமூன்று புள்ளி ஏழு. வாக்குலாயகः சஸ்திர நிபாதோ வா தேஹே ந ததா க்ஷதம் குருதே யதா வாக்ஷதமேவ மனசி சுக்ஷதமனந்தகம். விளக்கம்: ஒரு கூர்மையான ஆயுதத்தினால் ஏற்படும் காயம் கூட ஆறிவிடும். ஆனால் நாவினால் பேசப்படும் கொடிய சொற்கள் மனதிற்குள் ஏற்படுத்தும் காயம் ஒருபோதும் ஆறாது. எனவே ஒருவன் தன் வாக்கினை எப்போதும் அடக்கத்துடன் பயன்படுத்த வேண்டும் என்கிறது பாரதம். மனுஸ்மிருதி நான்கு புள்ளி இருநூற்றி முப்பத்தி ஆறு. வாச்சியர்த்தா நியதாக சர்வே வாக்மூலா வாக் பிரணிஸ்ருதாக யஸ்து தாம் ஸ்தேனயேத் வாச்சம் ச சர்வஸ்தேய கிருன்னரஹ. விளக்கம்: அனைத்து தர்மங்களும் செயல்களும் வாக்கையே அடிப்படையாகக் கொண்டவை. எவன் ஒருவன் தன் நாவை அடக்கத் தவறி பொய்க்கும் தீய சொற்களுக்கும் பயன்படுத்துகிறானோ அவன் அனைத்து பாவங்களையும் செய்தவனாக கருதப்படுவான். ஒப்பீடு: திருக்குறள் மற்றும் சனாதன தர்மம். வள்ளுவர் இக்குறளில் சனாதன தர்மத்தின் வாக்கின் தவம், வாங்மய தபஸ் என்பதைப் பற்றி பேசுகிறார். சனாதன தர்மத்தில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களில் நாவிற்கு இரண்டு தொழில்கள் உள்ளன. சுவைத்தல் ஞானேந்திரியம் மற்றும் பேசுதல் கர்மேந்திரியம். வள்ளுவர் நாகாக்க என்று குறிப்பிடுவது சனாதன தர்மம் கூறும் மௌனம் மற்றும் மித பாஷணம் என்பவற்றைத் தழுவியதாகும். தேவையில்லாத பேச்சுகள் ஒருவனின் ஆத்ம சக்தியை வீணாக்கிவிடும். சொல்லிழுக்குப்பட்டு வருந்துவது என்பது ஒருவன் பேசிய தவறான சொல்லே அவனது கர்ம வினையாக மாறி அவனுக்கு துன்பத்தைத் தரும் என்ற கர்ம தத்துவத்தின் எச்சரிக்கையாகும்.
திருக்குறள் நூற்றி இருபத்தி எட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். விளக்கம்: தீய சொற்களால் விளையும் பயன் ஒன்று இருப்பினும், ஒருவன் பேசிய அந்த ஒரு தீய சொல்லால் அவன் செய்த மற்ற எல்லா நன்மைகளும் தீமையாக மாறி பயன் தராமல் போய்விடும்.
மகாபாரதம் சாந்தி பர்வம் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது புள்ளி பதினான்கு. ஏக ஏவ தர்மஹ பரமஹ ஸ்ரேயான் ஏகா சாந்திஹி உத்தமா வித்யைவ பரமா திருப்திஹி அஹிம்சைவ சுகாவஹா. விளக்கம்: அஹிம்சை என்பது வெறும் செயலால் மட்டுமல்ல, சொல்லாலும் செய்யப்பட வேண்டியது. வாச்சிக அஹிம்சை. நூறு நன்மைகளை செய்தாலும் ஒருவன் தன் வாக்கினால் பிறர் மனதை காயப்படுத்தினால் தீச்சொல், அவன் ஈட்டிய தர்மம் அனைத்தும் கசிந்து ஒழுகும் குடத்தில் உள்ள நீர் போல வீணாகிவிடும். மனுஸ்மிருதி நான்கு புள்ளி நூற்றி முப்பத்தி எட்டு. சத்யம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத் ந ப்ரூயாத் சத்யம் அப்ரியம் பிரியம் ச நான்ரிதம் ப்ரூயாத் ஏஷ தர்மஹ சனாதனஹ. விளக்கம்: உண்மையை பேசு, இனிமையை பேசு, உண்மையாக இருந்தாலும் பிறர் மனம் நோகும் அப்பிரியமான தீச்சொல் சொற்களை பேசாதே. இனியவை அல்லாத ஒரு சொல் மற்ற எல்லா நற்பண்புகளையும் மறைத்துவிடும். இதுவே சனாதன தர்மத்தின் வாக்கு நெறியாகும். ஒப்பீடு: திருக்குறள் மற்றும் சனாதன தர்மம். வள்ளுவர் இக்குறளில் சனாதன தர்மத்தின் வாச்சிய அஹிம்சை எனும் கருத்தை மிக ஆழமாக பதிவு செய்கிறார். சனாதன தர்மத்தில் ஒருவன் செய்யும் யாகம், தானம், தவம் ஆகியவற்றின் பலன்கள் அவன் கடும் சொற்களை பேசும்போதோ அல்லது பிறரை இகழும்போதோ அழிந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. வள்ளுவர் நன்றாகாதாகிவிடும் என்று கூறுவது சனாதன தர்மம் சொல்லும் புண்ணிய க்ஷயம் என்ற நிலையை குறிக்கிறது. ஒரு சிறிய துளி விஷம் ஒரு குடம் பாலையே கெடுப்பது போல, ஒரு தீய சொல் ஒருவனின் மொத்த நற்பெயரையும் அவன் ஈட்டிய தார்மீக பலத்தையும் அழித்துவிடும். இதுவே இனியவை கூறல் எனும் பண்பின் அவசியத்தை சனாதன வழியில் உறுதிப்படுத்துகிறது.
திருக்குறள் நூற்றி இருபத்தி ஒன்பது. தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. விளக்கம்: நெருப்பினால் சுடப்பட்ட காயம் உடலில் தழும்பாக இருந்தாலும் அது காலப்போக்கில் உள்ளே ஆறிவிடும். ஆனால் ஒருவனது நாவினால் பேசப்பட்ட தீய சொற்கள், கடுஞ்சொற்கள் ஏற்படுத்திய மனப்புண் வடு ஒருபோதும் ஆறாது. மகாபாரதம் உத்தியோக பருவம் முப்பத்தி நான்கு புள்ளி எண்பது. ரோஹதே சாயகைர் வித்தம் வனம் பரஷுனா ஹதம் வாச்சா துருக்தம் பீபத்சம் ந சம்ரோஹதி வாக்ஷதம். விளக்கம்: அம்புகளால் துளைக்கப்பட்ட உடலும் கோடரியால் வெட்டப்பட்ட காடும் மீண்டும் வளர்ந்துவிடும், ஆறிவிடும். ஆனால் நாவினால் சொல்லப்பட்ட மிகக் கொடிய சொற்களால் ஏற்படும் காயம், வாக்ஷதம் மட்டும் ஒருபோதும் ஆறுவதில்லை என்று விதுரநீதி கூறுகிறது.
மனுஸ்மிருதி நான்கு புள்ளி நூற்றி அறுபத்தி ஒன்று. யஸ்ய வான் மனசி சுத்தே சம்யக் திரப்தே ச சர்வதா ச வை சர்வம் அவாப்னோதி வேதாந்தோபகதம் ஃபலம். விளக்கம்: எவனொருவன் தன் வாக்கை, சொல்லை மிகவும் சுத்தமாகவும் கட்டுப்பாட்டோடும் அடக்கத்துடனும் வைத்துள்ளானோ அவன் வேதாந்தம் சொல்லும் அனைத்து பலன்களையும் அடைகிறான். கட்டுப்பாடற்ற சொல் ஒருவனை தர்மத்திலிருந்து வீழ்த்திவிடும். ஒப்பீடு: திருக்குறள் மற்றும் சனாதன தர்மம். வள்ளுவர் இக்குறளில் சனாதன தர்மத்தின் மனம் சித்தா மற்றும் வாக்கு வாக் ஆகியவற்றுக்கிடையேயான தொடர்பை விளக்குகிறார். சனாதன தர்மத்தில் உடல் என்பது அன்னமய கோசம், மனம் என்பது மனோமய கோசம். நெருப்பு அன்னமய கோசத்தை மட்டுமே பாதிக்கும். ஆனால் நாவினால் வரும் தீச்சொல் மனோமய கோசத்தை பாதித்து அங்கே அழியாத வடுவாக பதிந்துவிடும் சம்ஸ்காரா என்று பதிவாகும். மகாபாரதத்தில் திரௌபதி துரியோதனனை நோக்கி சொன்ன ஒரு சொல்தான் குருக்ஷேத்திர போருக்கே வித்திட்டது என்பது வரலாறு. இதனைத்தான் வள்ளுவர் ஆறாதே நாவினார் சுட்ட வடு என்கிறார். காயம் ஆறிவிடும், ஆனால் அந்த வடு வார்த்தையின் வலிமை காலங்களைத் தாண்டி மன உளைச்சலையும் பகையையும் வளர்க்கும் என்பது சனாதன கர்மவினை கோட்பாடு.
திருக்குறள் நூற்று முப்பது. கதம் காத்துக் கற்றறிந்து அடங்கல் ஒருவர்க்கு மதம் பான்மை மாய்க்கும் மருந்து. விளக்கம்: சினத்தைக் காத்து, அதாவது கோபத்தை அடக்கி, கல்வியைக் கற்று, அந்த அறிவோடு அடங்கி நடப்பதே ஒருவனுக்கு அவனது அகந்தையை, அதாவது மதம் என்னும் செருக்கை நீக்கும் அருமருந்தாகும். பகவத்கீதை ஸ்மிருதி பதினாறு ஒன்று முதல் பதினாறு புள்ளி மூன்று. அஹிம்சா சத்யமக்ரோதஸ்த்யாகः சாந்திரபைஷுனம் தயா பூதேஷ்வ லோலுப்த்வம் மார்தவம் ஹ்ரீரசப்பலம். தேஜः க்ஷமா திருதிः சௌச்சமத்ரோஹோ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வீம் அபிஜாதஸ்ய பாரதா. விளக்கம்: அக்ரோதம் சினம் கொள்ளாமை, வித்யா அறிவு, மார்தவம் மென்மை அல்லது அடக்கம் மற்றும் நாதிமானிதா தலைக்கணமில்லாமை ஆகிய குணங்களே ஒருவனிடம் இருக்கும் தெய்வீக சொத்துக்கள், அதாவது தெய்வீ சம்பத் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். இவை அகந்தையை அழித்து மோக்ஷத்திற்கு வழிவகுக்கும். மகாபாரதம் சாந்தி பர்வம் நூற்று அறுபது புள்ளி ஏழு.
क्रोधः शत्रुः शरीरस्थो मनुष्याणां विपश्चितां यः क्रोधं जयते राजन् स वै தார்மிக உச்யதே. விளக்கம்: ஒரு மனிதனின் உடலுக்குள்ளேயே இருக்கும் மிகப்பெரிய எதிரி அவனது சினம், குரோதம். அந்த சினத்தை அடக்கி ஞானத்தோடு அடங்கியிருப்பவனே தர்மம் அறிந்தவன். கோபத்தை அடக்குவதே அகந்தையை அழிப்பதற்கான முதல் படி என்கிறது பாரதம். ஒப்பீடு: திருக்குறள் மற்றும் சனாதன தர்மம். வள்ளுவர் இக்குறளில் சனாதன தர்மத்தின் அகங்கார விநாசம், அதாவது அகந்தையை ஒழித்தல் எனும் மையக் கருத்தை பேசுகிறார். சனாதன தர்மத்தில் ஒருவனின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவை ஆறு உட்பகைகள், அதாவது அரிஷட் வர்க்கங்கள்: காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். வள்ளுவர் கதம் மற்றும் மதம் ஆகிய இரண்டையும் குறிப்பது இந்த அரிஷட் வர்க்கங்களை அடக்குவதையே குறிக்கும். கற்றறிந்து அடங்கல் என்பது அறிவு என்பது ஒருவனுக்கு செருக்கை தராமல் அவனை மேலும் பணிவாக்க வேண்டும், வித்யா ததாதி வினயம் என்ற சனாதன கொள்கையை உறுதிப்படுத்துகிறது. அகந்தை எனும் நோயை தீர்க்கும் மருந்து அடக்கமே என்பது வள்ளுவர் காட்டும் ஆன்மீகப் பாதை. இதன் மூலம் அடக்கமுடைமை அதிகாரம் முழுமை பெற்றுள்ளது.
அடக்கமுடைமை சனாதன தர்மத்தின் ஆத்மபலம். சனாதன தர்மத்தில் ஒரு மனிதனின் உயர்வு அவனது செல்வத்தாலோ அல்லது அதிகாரத்தாலோ அளவிடப்படுவதில்லை. மாறாக அவன் தன் புலன்களையும் அகந்தையையும் எந்த அளவிற்கு அடக்கி ஆள்கிறான் என்பதைக் கொண்டே அளவிடப்படுகிறது. வள்ளுவர் அடக்கமுடைமை அதிகாரத்தில் வலியுறுத்தும் கருத்துக்கள் உபநிடதங்கள் மற்றும் கீதை போதிக்கும் தமம் எனும் ஆத்மகுணத்தின் சாரமாகும். தேவ தத்துவமும் புலனடக்கமும். வள்ளுவர் அதிகாரத்தின் தொடக்கத்திலேயே அடக்கம் அமரருள் உய்க்கும் என்கிறார். சனாதன தர்மத்தில் அமரர் அல்லது தேவர் நிலை என்பது புலன்களை வென்றவர்களுக்கே உரியது. இந்திரியங்களை அடக்காதவன் அசுரத்தன்மையை அல்லது ஆரிருளை அடைகிறான். பகவத்கீதையில் கிருஷ்ணர் விவரிக்கும் தெய்வீ சம்பத் எனும் தெய்வீக இயல்புகள் பட்டியலில் அடக்கம் முதன்மையான இடத்தை பிடிக்கிறது. கூர்ம யோகம், ஆமை உவமை. இந்த அதிகாரத்தின் மிக முக்கியமான தத்துவப் பிணைப்பு வள்ளுவர் கையாளும் ஆமை உவமை. குறள் நூற்று இருபத்தி ஆறு. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின். இது பகவத்கீதையின் இரண்டாம் அதிகாரத்தில் ஸ்லோகம் ஐம்பத்தி எட்டில் வரும் கூர்மோங்கானீவ சர்வத என்ற வரிகளின் நேரடி தழுவலாகும். ஒரு யோகி ஆமையைப் போல தன் புலன்களை உலக விஷயங்களிலிருந்து மீட்டெடுத்து தன்னுள் நிலைநிறுத்த வேண்டும் என்ற பிரத்யாகார தத்துவத்தை வள்ளுவர் இங்கே இல்லறத்தாருக்கும் பொதுவான அறமாக வழங்குகிறார்.
வாக்கின் தவம். நாவை காப்பது குறித்து வள்ளுவர் கூறும் எச்சரிக்கைகள் குறள் நூற்று இருபத்தி ஏழு, நூற்று இருபத்தி எட்டு, நூற்று இருபத்தி ஒன்பது சனாதன தர்மம் கூறும் வாக்கின் தவமாகும். தீயினார் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு என்பது சொல்லால் ஏற்படும் கர்மவினை எவ்வளவு வலிமையானது என்பதை உணர்த்துகிறது. அஹிம்சை என்பது வெறும் செயலால் மட்டுமல்ல, வாக்காலும் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்ற மனுஸ்மிருதியின் நீதியே வள்ளுவரின் வாக்காகும்.
நான்கு. வினயம். செல்வத்தின் செல்வம். செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்று வள்ளுவர் பணிவை பற்றி கூறுவது வித்யா ததாதி வினயம் என்ற சனாதன பொன்மொழியின் விரிவாகும். அதிகாரம், செல்வம், கல்வி ஆகியவை ஒருவனுக்கு அகந்தையை தராமல் அவனை பழம்பழுத்த மரத்தைப் போல பணியச் செய்ய வேண்டும். இந்த பணிவே ஒருவனை மகாத்மா ஆக்குகிறது. ஐந்து. அகந்தை அழித்தல். அதிகாரத்தின் இறுதியில் மதப்பான்மை மாய்க்கும் மருந்து என்று வள்ளுவர் குறிப்பிடுவது சனாதன தர்மம் கூறும் ஆறு உட்பகைகளில், அதாவது அரிஷட் வர்க்கத்தில் ஒன்றான மதம் என்பதை அகற்றுவதாகும். கோபத்தையும் அகந்தையும் நீக்கும் மருந்தாக அடக்கத்தை வள்ளுவர் முன்வைக்கிறார். இதுவே சித்த சுத்திக்கும் மன தூய்மைக்கும் அடிப்படை தேவையாகும். முடிவுரை. சுருக்கமாகக் கூறின், அடக்கமுடைமை என்பது வெறும் சமூக ஒழுக்கம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக பயிற்சி. தன் நிலையின் திரியாமல் ஸ்வதர்மம், புலன்களை அடக்கி அகந்தையை ஒழித்து வாழும் ஒருவன் மலையை விட உயர்ந்தவன். குறள் நூற்றி இருபத்தி நான்கு என்ற வள்ளுவரின் வரிகள் சனாதன தர்மம் போற்றும் ஞானியின் இலக்கணத்தை நமக்கு எளிய தமிழில் போதிக்கின்றன. ஏஐ உதவியுடன் தொகுத்து வழங்குவது சுவாமி வித்யானந்தா, கன்னியாகுமரி. வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய தொன்னூற்றி ஏழு எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று சைபர் ஒன்பது.